ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா சிவனோட அற்புதமான ஒரு கதையில் ஒரு ஸ்டோரி தான் நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். அது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிவபெருமான் வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு கைலாயத்தில். அப்படி தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அங்கே வந்து அவரை பார்க்குறதுக்காக விஷ்ணு வந்து வர்றாரு. விஷ்ணு வந்து அவரோட வந்து வாகனமே கருடன் தான். அதனால் கருடனோட வர்றாரு கைலாயத்துக்கு. அப்படி வரும்போது கருடனை மட்டும் நீ வெளியிலேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே கருடன் வந்து என்னடா இது நம்மளை வெளியே நிற்க சொல்லிட்டு போயிட்டாரு, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு ஏதோ ஒரு யோசனையில் நின்றுக்கிட்டு இருக்கா. அப்போ கருடன் நிற்கும் போது எதுக்கு இருந்து யம தர்மராஜா வர்றாரு. ஐயோ, இவரோட கண்ணில் பட்டாலே எல்லாருக்குமே மரணம் தானே. ஒரு அழகிய சிட்டுக்குருவி ரொம்ப நேரம் நல்லா விளாண்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்குது. அதை பார்த்துட்டு ஐயோ இவரோட கண்ணில் வந்து இதை ப பட்டுருச்சுன்னா உடனே வந்து இறந்துருமே அப்படின்ட்டு இதை நம்ம போய் காப்பாற்றணும் அப்படின்ட்டு உடனே கொண்டு போய் பல ஆயிரம் தூர கணக்கில் கொண்டு போய் அந்த சிட்டுக்குருவியை வந்து விட்டுட்டு வந்துடுது. விட்டுட்டு வந்து அப்பாடி இதை நம்ம எப்படியோ காப்பாற்றிட்டோம் இவர்கிட்ட இருந்து அப்படின்னு கடைசி வந்து அந்த யம தர்மராஜா வந்து வெளியில் வர்றாரு. வர்றப்ப திரும்பவும் அந்த இடத்த பார்த்து சிரிக்கிறாரு. சிரித்த உடனே கருடன் வந்து கேட்குறாரு, என்ன நீங்கள் ஏ உங்ககிட்ட இருந்தால் நான் எப்படி காப்பாற்றிட்டேன்னு பார்த்தீங்களா அப்படின்னு. உடனே வந்து கருடன் கிட்ட வந்து சொல்கிறாரு, இல்லை இந்த சிட்டுக்குருவிக்கு வந்து வாழ்நாள் வந்து முடிய போது எவ்வளோ துள்ளி சந்தோஷமாக குதிச்சுக்கிட்டு இருக்கு, ஆனால் ஆனால் இதோட வாழ்நாள் வந்து இப்போ முடிய போதேன்னு நினச்சி தான் நான் சிரித்தேன், ஆனால் நான் உங்ககிட்ட இருந்து தான் காப்பாற்றிட்டேல அப்படின்னு வந்து கருடன் வந்து சொல்கிறாரு. இல்லை இதோட ஆயுள் வந்து என்ன எழுதியிருந்துச்சுன்னு தெரியுமா? ஏ பலாயிரம் கணக்கான மைல் தூரம் போய் ஏழு கடல் மலை தாண்டி இதோட இறப்பு இருக்குன்னு. ஆனால் இந்த சின்ன சிட்டுக்குருவினால் இப்படி எப்படி பறக்க முடியும்னு நான் நினச்சேன். ஆனால் நீ தான் கொண்டு போய் அதை போய் விட்டுட்டு வந்துட்ட. ஓ விட்டுட்டு வந்துட்டேனா அப்படின்ட்டு அவர் உடனே கேட்டிருக்காரு. ஆமாம், நீ விட்ட இடத்துல வந்து நாகங்கள் குடி இருக்குது, நீ போய் அங்கே போய் விட்டுட்டு வந்துட்ட, நாகத்தால் கடி இருக்குது, அது வந்து இறந்துருன்னு சொல்லி இருக்குது, அதை நீ போய் நிறைவேற்றிட்டு வந்துட்ட. எல்லாமே ஒரு காரண காரணத்தோடு தான் நடக்கும். நமக்கு இதுதான் நடக்கும்னா நம்ம எதையுமே மாற்ற முடியாது.